கட்ட நாங்க படிக்க போறது நம்ம தல வரலாறு.
அப்படி.
இதுவரைக்கும் இந்த இடத்துல எத்தனை புலவர்கள் படிச்சிருக்காங்கன்னு தெரியல.
சரி.
நம்ம திருநெல்வேலி நெல்லை முத்துமாரி வில்லிசை இப்போது உங்கள் மத்தியிலே படிக்க இருக்கிறோம். இந்த ஊருக்கு அந்த காலத்து பேரு வீரவளநாடு.
அப்படி.
இந்த வீரவள நாட்டிலே சுயம்புவாக அம்மாள் தோன்றி இருக்க இந்த நாட்டுல யாரு வாழ்ந்து வர பாருங்க.
ஆமையா. யார் யாரு சுவாமி?
அவன் பாண்டியனாம் பாண்டியனா பாண்டியனா
பாண்டியனாரே,
பாண்டியனா அவன் குலசேகர பாண்டியனா பாண்டியனா
பாண்டியனாரே, பாண்டியனா பாண்டியனா பாண்டியனாரே,
பாண்டியனா.
குலசேகர பாண்டியனா பாண்டியனாரே.
இந்த வீரவள நாடு ஊரிலே குலசேகர பாண்டிய மன்னன் வாழ்ந்து வருகிறான்.
அப்படி.
தம்பி, அந்த காலத்துல மூன்று நாடு தான் உண்டு.
சரி.
பாண்டிய நாடு, சோழ நாடு, சேர நாடு.
அப்படி. சோழ நாடு, சேர நாடு.
நம்ம நாடு வீரவள நாடு, பாண்டிய நாடு.
அப்படி.
இப்ப குலசேகர பாண்டிய மன்னன் வாழ்ந்து வரக்கூடிய போது மலையாள தேசத்துல போய் சேர நாட்டுல இடத்தை பிடிக்கணும்னு ஆசைப்படுதான்.
ஆம சுவாமி. அப்படி.
அந்த காலத்து மன்னர்களுக்கு அதுதானே வழக்கம்.
வழக்கம்.
அடுத்த நாட்டுல கொஞ்சம் போராடி இடத்தை வாங்குறது.
சரி.
சேர நாட்டுல போய் போருக்கு போயிருக்கான், அவனுக்கு இடம் கிடைக்கல.
கிடைக்கல.
வெற்றி இல்லாம தோல்வியை வந்த குலசேகர பாண்டிய மன்னன் அந்த இடத்துல தூங்கி கொண்டிருக்கும் போது அவ கனவுல யாரு போறா பாருங்க.
ஆமையா. சரி. யார் யாரு சுவாமி?
ஏமா வீரப்பல்லா விரிதடையா பிரித்த நல்ல தலைமுடியா.
வீரப்பல்லாயே விரிசனையாயே விரித்த நல்ல தலைமுடியாயே.
அம்மா முத்தாரம்மா குலசேகர பாண்டிய மன்னன் கனவுல போய் நிக்கா.
அப்படி.
ஏ மன்னா பாண்டிய மன்னா, நீ கவலைப்படாத, நீ தூங்கிட்டுனா உன் நாட்டை யாரு காப்பாத்துவா?
ஏமண்ணா. சரி. காப்பாத்துவா.
மீண்டும் போய் நீ போர் புரிந்து வா சேர மன்னனோடு, இந்த முத்தாரம்மா உனக்கு துணை நிற்பேன்.
அப்படி. சரி.
அந்த குலசேகர பாண்டிய மன்னனுக்கு வெற்றி கிடைத்ததுனால என்ன செய்வாயப்பா?
அப்படி.
அவன் கனவுல போய் இந்த முத்தாரம்மா சொல்ல குலசேகர பாண்டிய மன்னன் போய், எம்மா தாயே அதிபராசக்தி, நான் போர்ல வெற்றி பெற்றோம்னா உனக்கு நான் அந்த இடத்துல கோயிலை கட்டி வைக்கேன், நீ சுயம்புவா வந்தவா.
என்ன என்ன சொல்றா? ஏ முத்தாரம்மா. ஆ. அப்படி. சரி.
இன்னைக்கும் பாருங்க, நம்ம முத்தாரம்மைக்கும் ஞானமூர்த்தி ஈசனுக்கும் காலடியில பார்த்தா ரெண்டு முகம் மட்டும் இருக்கும்.
என்ன? சரி.
அதுதான் சுயம்பா முளைச்ச லிங்கமா.
அப்படி.
அன்னைக்கே முளைச்ச சுயம்பு லிங்கத்துக்கு நீ கோயில் கட்டி தருவையானால் இந்த ஊர் பேரு வீரவளநாடு கிடையாது, குலசேகர பாண்டியம்மனன் கட்டிய கோயில் குலசேகரப்பட்டண முத்தாரம்மன் என்று வரம் கொடுத்து குலசேகர பாண்டியம்மனன் போர்ல வெற்றி பெற இவன் குலசை நகரத்துல அவன் கோபுரமாங்கொடி மரமா ஏ கோபுரங்களும் கட்டிடவே என் குலசை நகரம் முத்தாரம்மா, ஏ குலசை நகரம் முத்தாரம்மா அவ கோட்டை போட்ட அமர்ந்தாளே.
அப்படி. சரி. அப்படி. ஆமா சுவாமி. ஆமையா. துளசி நகர் முத்தாரம்மாயே, துளசி நகர் முத்தாரம்மாயே, கோட்டை போட்டு அமர்ந்தாரே.
இப்படியாக அம்மாளுக்கு இங்க கோட்டை போட்டு இருக்கக்கூடிய போது இந்த ஊர் மக்களுக்கு ஒரு ஆசை, நம்ம கோயில் கட்டிட்டோமே, இந்த அம்மாவை சிலை ரூபமா வச்சு கும்பிடணும்னு ஆசை.
ஆமையா. என்ன? சரி. அப்படி
இந்த சிலை எங்க போய் பார்க்கலாம்?
எங்க எங்க
அவ அனுக்கிரகம் இல்லாம பண்ண முடியுமா?
முடியாது முடியாது.
இந்த கோயிலுக்கு அர்ச்சகருக்கு கனவுல போய் முத்தாரம்மா சொல்லுதா பாருங்க.
என்ன என்ன சொல்லுதா?
அர்ச்சகிட்ட போய் பேசுதா முத்தாரம்மா, அப்பா நீ கவலைப்படாத, இந்த ஊர் மக்கள் கும்பிடுறதுக்கு ஞானமூர்த்தீஸ்வரர் முத்தாரம்மா செலவழிக்கணும்னா எந்த நாடு போகணும் தெரியுமா?
ஆமா. சரி. அப்படி எங்க எங்க
தென்னாடு போக வேணும், போக வேணும்,
போக வேணும்,
போக வேணும்,
போக வேணும்,
நீ மயிலாடி போக வேணும், போக வேணும்,
நாடு போக வேணும், போக வேணும்,
போக வேணும்.
ஆடி வரவு வேணும், வரவு வேணும்.
தென்னாடு தேசம் கன்னியாகுமரி மாவட்டத்துல மயிலாடிங்கிற ஊர்ல சுப்பையா சிற்பின்னு ஒரு சிற்பி, அதாவது கல்ல வந்து சிலையா செதுக்குவாங்கல்ல, அங்க சுப்பையா சிற்பிட்ட போய் சிலையை கையில அவன் தருவான்.
அப்படி சரி. ஆமையா. அப்படி என்ன?
அங்க சிற்பி கனவுல இந்த மயிலாடியில ஆண் பாறை பெண் பாறைன்னு ரெண்டு பாறை இருக்கு.
சரி.
எங்க அம்மை அப்பனை எப்படி கனவுல காட்சி கண்டியோ, இந்த அம்மை அப்பனை அழகாகவே ஒரே கல்லில் ஒரு பீடமாக போடணும்.
ஆமையா. அப்படி
மயிலாடியிலிருந்து வந்த சிலையாம்.
அப்படி
அவன் மயிலாடியில சிற்பி சுப்பையா சிற்பி சிலை செதுக்க இந்த குலசை நகர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி மயிலாடி தான் கிடந்து மயிலாடி தான் கிடந்து ஒவ்வொரு பாதையாக வாராளே முத்தாரம்மா, உனக்கு வேலையான வேலையம்மா, அம்மா போடுங்கம்மா ஒரு புலவர், ஏ இங்கே உள்ள பெண்கள் எல்லாம் ஏ ஒவ்வொரு ஏ தான் கடந்து அவ விட்டான் நல்ல பாதையாக, ஏ பெரிய தாள தான் கடந்து ஏ பெரிய தாள வழியாக ஓ அங்கே இருந்து பயணமாகி ஏ தட்டார் மடம் விளக்க விட்டு ஏ மெஞ்ஞான புறத்தை விட்டு அவ ஒட்டம் குடி வருவாளா, ஏ சிறு நாடார் குடியிருப்பு ஐயா அங்கிருந்து பயணமாகி ஏ வாராளே முத்தாரம்மா, அவ ஏழு நல்ல வண்டியோடு ஏ நீலியம்மா காவலோடு அவ மாட்டு வண்டியில் வாராளே, ஏ மயிலாடி தான் கடந்து வாராளே குலசை முத்தாரம்மா, ஏ முத்தாரம்மா, இந்த ஞானமூர்த்தி ஈசன் பகவானோடு
ஆமையா. ஒன்று கூடி ஆமையா. நீலாடி தான் வாதையாக ஆறாரே முத்தாரம்மா அதையான வேலையம்மா கொடுங்கம்மா ஒரு குல இங்கே உள்ள வெங்கல கொடிய தாங்கட நல்ல பாதையாக பெரிய கால தாங்கடத்து பெரிய கால வழியா இருந்து பயணமாகி மடம் விளக்குமிட்டு ஈயான புறத்து குடி வருவானா நாடார் குடியூர் இருந்து பயணம் வாராரே முத்தார் நல்ல வண்டி காவல் வண்டியில் வாராரே ஆடி தான் கடந்து முத்தாரம்மா முத்தாரம்மா ஆராரே குலசை முத்தாரம்மா
ஏ முத்தாரம்மா
ஆனமூர்த்தி ஈசனோடு
மாட்டு வண்டியில சில மயிலாடி இருந்து ஊரி பாதை கொடி பெரியத்தால கிடந்து குட்ட விளக்க விட்டு தட்டார் மடந்தான் கிடந்து மெஞ்ஞானபுரம் உடன்குடி பாதையாக சிறுநாடர் குடியிருப்பு விட்டு அம்மாள் சிலைக்கு காவலா நீலியம்மன் ஒரு அம்மனை அனுப்புறாங்க.
ஆமா தான் கடந்து ஆமசுவாமி ஆடு
இந்த நீலியம்மனை எங்க பார்க்கலாம்? நம்ம குலசைக்கு எல்லையில வெளியே பைபாஸ் ரோட்டு பக்கம் பார்க்கலாம்.
ஆடு
இந்த நீலியம்மன் அங்கே குலசை முத்தாரம்மன் சிலையோடு மயிலாடிலிருந்து மாட்டு வண்டியில் வர அந்த ஊர் மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, சிலையை இறக்கி வச்சிட்டாங்க.
வர ஆடு
இந்த அம்மா குலசை அம்மாளுக்கு என்னாச்சு பாருங்க.
என்ன என்னாச்சு?
என்ன முத்து முத்தா வேத்திடுமா, முத்து முத்தா வேத்திடுமா, உடம்பெல்லாம் வேத்திடவே வேர்வையை வைத்தறிய வேர்வையை வைத்தறிய குலசை மக்கள் ஏதோ செய்வார்.
வடித்தருக்கு வடித்தருக்கு மன்னன் ஏது செய்வாயே?
ஓ அம்மா சிலைய ஊர் எல்லைக்கும் போது அம்மாளுக்கு முத்து முத்தா வேர்த்திருக்கு.
ஆ வேக்கு வேக்கு என்ன என்ன
பார்த்தாங்க குலசை பக்தர்கள், நம்ம அம்மா சிலைய மயிலாடிலிருந்து குலசையில வைக்கிறதுக்குள்ள இவ்வளவு கஷ்டப்படுதோமே, அம்மாளுக்கு என்ன உடம்பெல்லாம் வேர்த்திருக்கு.
சரி அப்படி
இந்த ஊர் மக்கள் எங்க போறாங்க?
எங்கு
இந்த வீரவள நாடு என்று சொல்லக்கூடிய குலசேகர பட்டணத்திலே இருக்காலே ஆயிரத்தெட்டு பால் குடத்தை எடுத்து வரக்கூடிய அறவளத்த நாயகி அம்மன்.
அப்படி அப்படி
அந்த அறவளத்த நாயகி அம்மன் கோயிலிருந்து என்ன போது பாருங்க.
என்ன என்ன சுவாமி?
எம்மா வெள்ளி குஞ்சம் போகிடுமா, எம்மா போகிடுமா, இல்ல குலசையாலும் முத்தாரிக்கு
ஓஹிடுமா ஓஹிடுமா கொஞ்சம் போயிடுமா
ஐயா போயிடுமா.
குலசையாலும் மொத்தாரிக்கே
வெள்ளி கொஞ்சம் கையில எடுத்து தங்க கொஞ்சம் ஒரு கையில எம்மா போடுங்கம்மா ஒரு போலவர்.
எடுத்து
நீங்க நிக்கிறது அம்மன் கோயிலு.
ஆமா
பெண்ணா பிறந்தவங்க தையல் செய்து புலவை போடுங்க.
கொலவு போடுங்க.
புலவை போட்டீங்கன்னா கோடி பொண்ணியம் கிடைக்கும்.
ஆமா
நான் அம்மன் கதையை பிடிச்சு அம்மால ஊர்ல கோயில வந்து உட்கார வச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி
போறத புலவையில தான் அம்மா சந்தோஷமா இருப்பா கோயிலுக்குள்ள.
அப்படி
என் ஆத்தா குலச முத்தார முத்து முத்தான வேர்வையை துடைக்கிறதுக்கு அறவளத்த நாயகி அம்மன் கோயில இருந்து வெள்ளி கொஞ்சம் போகுது, தங்க கொஞ்சம் போகுது.
ஆம சுவாமி ஆமையா
அதான் இன்னைக்கும் பாருங்க பால் குடம் அங்க இருந்தா வருது.
அப்படி
ஏன்னா அந்த அம்மாளுக்கு அங்கிருந்து குஞ்சத்தை வீசுவாங்க.
சரி
முத்தான வேர்வை துளியெல்லாம் வேர்த்தெரிய என் முத்தாரம்மா ஞானமூர்த்தீசன் சிலையானது என்னை அங்கே இருந்து பயணமாகி ஏ வாராளே முத்தாரம்மா.
ஆமையா ஆம சுவாமி
ஆவ முட்டை போல கண்ணழகி, ஆவ மொழ நீண்ட பல்லழகி, அவ சூலாயுதம் ஒரு கையிலே, அவ கப்பறையா மருகையிலே.
அம்மா முத்தாரம்மா ஞானமூர்த்தி ஈசனோடு ஊர் எல்லாம் பைபாஸ் ரோடு வந்து தூக்கிட்டு வராங்க சிலைய.
அப்படி எங்க எங்க வருகிறார்?
எங்க வராங்க? குலசை நகர் ஊருக்கு பக்கத்திலே.
ஆ சுவாமி.
அந்த காலத்துல வீரவளநாடு இந்த ஊர் பேரு.
அப்படி
குலசேகர பாண்டிய மன்னன் ஆழ்ந்து வந்ததுனாலே இந்த ஊரு குலசேகர பட்டணம்.
ஆமையா.
என் முத்தாரம்மா, உனக்கு இன்னையிலிருந்து என் பேர் என்ன தெரியுமா?
அப்படி என் முத்தாரம்மா என்ன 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 சுவாமி?
ஏவ குலசை நகர் முத்தாரம்மா. ஆவ குலவ ஓட்டு அமர்ந்தாரே. ஏ அட்டகாளி எட்டு பேரோ, ஏ தசரா நாயகியா, ஏ பச்சைக்காளி பவளக்காளி, ஏ மண்டோட்டு காளியம்மா, எம்மா வாராள விளையாட, ஏ வாராள விளையாட, ஏ அட்டகாளி எட்டு பேரோ. அவ ஊருக்கு தெக்க திசை, ஏ வடக்க வாச கோட்டைக்காரி, ஏ ஞானமூர்த்தி ஈசனாரு, அவ வந்த வந்தா முத்தாரம்மா. எம்மா போடுங்கள ஒரு போலவ, எம்மா போடுங்கள ஒரு போலவ, இந்த குலசை நகர் முத்தாரிக்கு உனக்கு வேலையான வேலையாச்சு, விளையாட நேரமாச்சு.
வேலையாச்சு விளையாடும் நேரமா
ஏ வாராளே வாராளே முத்தாரம்மா வாராளே,
வாரானே வாரானே முத்தாரம்மா வாரா
வீரப்பெல்லாம் சடையா வைத்தாடும் தலைமுடியாய்.
வீரப்பெல்லாம் விரிசனையா வைத்தாரும் தலம்
ஏ ஆதாளி ஓட்டு வாரா அட்டகாளி எட்டு போறா.
கொட்டுவாரா அட்டகாரி எட்டு
வடக்க வேலந்த சட வடகடலோ நீராட, வடக்கு தெற்கே வேலந்த சட தென்கடலோ நீராட, ஏ மேற்கே வேலந்த சட மேல்கடலோ நீராட,
ஓடிய ஓடியா வீரந்த சட மேல்கடல் நீரான ஓடியா கிழக்கவேல் சட கீழ்கடல் நீரே
கிழக்க வேலந்த சட கீழ்கடலோ நீராட. இவ வாராளே வாராளே காளியம்மா வாராளே,
வாரானே வாரானே காளியம்மா வாரானே
ஏ தசரா நாயகிய வாராளே விளையாட,
நாயகிய வாரானே விளையா
ஏ சோழ காரி வார சுந்தர பொட்டுக்காரி,
காரி வர சித்தூருட்ட விட்டு
ஏ வட்ட நல்ல பொட்டுக்காரி வடிவழகி முத்தாரம்மா.
விட்டு காரி வடிவிலகி
ஏமா ஆடி வார முத்தாரிக்கு போடுங்கள ஒரு போலவ.
பாட்டி விளையாடுறா முத்தாரம்மா பாட்டி விளையாடுறா பாட்டி விளையாடுறா முத்தாரம்மா பாட்டி விளையாடுறா.
அம்மாள் குலசேகர பட்டணத்திலே முத்தாரம்மா ஞானமூர்த்தீசனோடு மங்களகரமாய் அமர்ந்தார்.
அன்று முதல் புரட்டாசி மாச தசரா திருவிழாவும் பல்வேறு வேடங்களை அணிந்த திருவிழாவை பக்தர்கள் கொண்டாடி மார்கழி மாதத்திலே ஆயிரத்தி எட்டு பால்குடத்தை காமதேனு கோஸ் பதினெட்டாம் ஆண்டு மிகச்சிறும் சிறப்புமாக நடத்தி வர வில்லோடு முரசோடு ஆத்தா முத்தாறு வாசலிலே ஏ ஐயா சுடல கண்ணே உலக வேலையான வேலையாச்சி ஒரே சுடல முண்டா.
ஆமா சுவாமி. அப்படி அப்படி முரசூரி சுடல மாட சுடல கண்டு குருளையில் பிறந்தவனே சுடல ஐயா
ஏ ஐயா சுடல மாடா.
இருக்க ஒடிய சுடல ஐயா
ஏ மையான பேச்சி அம்மா வார விளையாடு.
பேச்சியம்மா
ஏ வாடி வார பேச்சுக்கு தான் போடுங்கம்மா குலவ.
வாராளே வாராளே பேச்சியம்மா வாரா
ஏ முட்டை போல கண்ணழகி எங்க பேச்சி அம்மா.
பேச்சியம்மா
ஏ தாய பேச்சி அம்மா.
அம்மா பேச்சியம்மா
ஏ முத்தாருக்கு காவக்காரி குலசை பேச்சி அம்மா.
அம்மா வேடம் பிறந்தவரே அம்மா பேச்சியம்மா
ஏ தாய பேச்சி அம்மா.
பாடி வாரோ பாடி வாரோ ஆதாளி ஒட்டு வாராளே
என் தாயான முத்தாறு பேச்சி அம்மாள் மாடன் காவலோடு குலசையில் நெல்லை முத்துமாரி வில்லிசையோடு அமங்கலகரமாய் அமர்ந்தார்.
காவலோடு
வெள்ளி மலையில ஏறிய வெங்கல பம்ப முழங்கி வர
மலையில எறிய தாயவெங்கலப்பாவையும் முழங்கி வரை
ஏ வேத்து புத்து வர முத்தாரம்மைக்கு வெள்ளி குச்சம் கொண்டு வீசுங்கம்மா.
நன்னாதி நன்னானே நன்னாதி நன்னானே
ஏமா வாராளாங்காளி வாராளாம் பத்திர காளியும் வாராளாம்.
நன்னாதி நன்னானே நன்னாதி நன்னானே
ஏ அடி வருகிற காளியம்மாளுக்கு போடுங்க மாணிக்க ஒரு உலவ.
அலையில குமி அலையில குமி அலையில குமி அலையிலோ
ஏ செக்கு சிவந்ததொரு அரங்கலாயமா சேர்த்து கட்டிய ரோசா பூவா.
நன்னாதி நன்னானே நன்னாதி நன்னானே
ஏ செவ்வாடக்காரியா சாலியம்மாளுக்கு போடுங்க மாணிக்க ஒரு குலவ.
அலையில குமி அலையில குமி அலையில குமி அலையிலோ
என் தாயான முத்தாரம்மாள் அட்டகாளி எட்டு பேரோடு குலசை நகரத்திலே அழகாகவே வந்தமர்ந்தார்.
முத்தாரம்மா பேரோடு ஆமையா.
எங்கள்.